உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
திமுக எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள் அப்படின்னு மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendra Pradhan மக்களவையில பேசினது பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது திமுக எம்பிக்கள் பத்தின விஷயம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயம். இதுல இருக்கிற அரசியல் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது Decode பை வெங்கட். புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏத்துக்காதனால தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய Samagra siksha நிதி 2400 கோடி ரூபாயை மத்திய அரசு கொடுக்கல. dharmendra Pradhan கொடுக்க முடியாது அப்படின்றத வெளிப்படையாவே பேசிட்டாரு. தமிழ்நாடு அரசு என்ன சொன்னாங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கை மூலமாக ஹிந்தியை திணிக்க நினைக்கிறாங்க, அதை நாங்க தடுக்கிறதுனாலதான் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வந்து சேர வேண்டிய நிதி 2400 கோடி ரூபாயை மத்திய அரசு தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இது கல்வியில் செய்யற அரசியல் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தமிழக அரசு சார்பில் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு நாடாளுமன்றம் கூடிச்சு மக்களவையில இந்த விவகாரத்தை திமுக எம்பிக்கள் எழுப்புனாங்க. திமுக சார்பில் Thamizhachi Thangapandian ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. அதுல அவங்க கேட்டது என்னன்னா, தமிழ்நாடு பள்ளி மாணவர்களுக்கு சென்று சேர வேண்டிய நிதியை கட் பண்றது சரியான விஷயமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும், இனிமேல் எந்த ஒரு மாநிலமும் மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தை சட்டப்படி நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லாத திட்டத்தை எதிர்த்தாங்கன்னா அந்த மாநிலத்துக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை அவங்க எழுப்பியிருந்தாங்க.
The union government through you, sir, that will it assure the parliament that no state will face fund cuts for rejecting a policy not mandated by law?
இந்த கேள்விகளுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendra Pradhan எதிர்த்து பதில் சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்பதான் பிரச்சனை பூதாகரமா ஆச்சு. Dharmendra Pradhan என்ன சொன்னார்னா, இன்னைக்கு மார்ச் 10, இன்னும் 21 நாட்கள் இருக்கு இந்த நிதியாண்டு முடியறதுக்கு. அதுக்குள்ள தமிழ்நாடு அரசு தங்களுடைய முடிவை மாத்திட்டு வந்தாங்கன்னா அந்த நிதியை நாங்க விடுவிக்கிறதுக்கு தயாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பதிலை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நடந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சார்.
Today is 10th March. 20 more days are within March. The last date of the financial year of 2025 is up to 31st March. Government of India is open and ready. The kind of discussion we had with Tamil Nadu government in previous months, if they will, it's not that they are now, they have changed their stand. At one point of time, Tamil Nadu government has ready to sign an MOU with Government of India for accepting PM Shri.
இப்ப என்னை நோக்கி கேள்வி எழுப்பின எம்பி, அதாவது Thamizhachi Thangapandian உட்பட தமிழ்நாட்டு எம்பிகள் பலரும், தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உட்பட பலர் என்னை வந்து சந்திச்சாங்க. அவங்க என்னை சந்திக்கும் போது PM Shri திட்டத்தை தமிழ்நாடு ஏத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கு அப்படின்னு என்கிட்ட வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல அதை பின்வாங்கிட்டாங்க. அவங்க ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க அப்படிங்கறத அவங்க தான் சொல்லணும். இதுல எங்க பிரச்சனை எதுவுமே கிடையாது, பிரச்சனை அவங்க கிட்ட தான் இருக்கு. நாங்க இந்த பிரச்சனைய வெளிப்படையா அணுகிறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
Few of my MP colleagues came to see me They came to the honorable member who raised the question. She also came to see me with Honorable Education Minister of Tamil Nadu. They agreed. They agreed, they went back, they have a U-turn. It is their problem. Let them come. And Government of India is open on this issue. Many more.
அதை விட ஒரு படி மேல போய் dharmendra Pradhan என்ன சொன்னார்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட தகவலின்படி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த PM Shri திட்டத்தின் கீழே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போறதுல முழு சம்மதம் இருந்துச்சு. ஆனா யாரோ ஒரு சூப்பர் முதலமைச்சர் வந்து அவருடைய முடிவை மாத்த வச்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல பதிவு பண்றாரு.
My information, their chief minister was ready to accept that. Some super chief minister, some new person came up.
அதாவது இந்த PM Shri திட்டத்துல உடன்படுறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு முழு சம்மதம் இருந்ததாகவும், அவரை விட பவர்ஃபுல்லான யாரோ ஒருத்தர் அவர் இயக்குறதாகவும், அவருடைய சொல்ல கேட்டுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய முடிவை மாத்திட்டதாகவும் dharmendra Pradhan ஒரு பெரிய குற்றச்சாட்டை அந்த இடத்துல வச்சிருக்காரு. திமுக எம்பிக்கள் Kanimozhi, Thamizhachi Thangapandian, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், அதிகாரிகள் இவங்க எல்லாம் வந்து என்னை சந்திச்சு MOU sign பண்றதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க அவங்க சொன்ன வார்த்தையில நிக்கணும், அதனால அவங்க தான் திரும்பி வரட்டும், நாங்க வெளிப்படையா அந்த விஷயத்தை அப்ரோச் பண்ண தயாரா இருக்கோம், இந்த பிரச்சனைக்கு என்ன ஒரு தீர்வுன்னு நம்ம காணலாம், அவங்க நேர்மையா இருக்கணும், ஆனா அவங்களுடைய செயல்பாடு முற்றிலும் ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கு, அநாகரிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இரண்டு முறை ஸ்ட்ராங்கா அந்த வார்த்தையை பதிவு பண்றாரு dharmendra Pradhan.
They are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing just thing. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are devouring the right of Tamil Nadu students to have a pan-Indian education model. Government of India is ready and open. Let them come back.
அது மட்டும் இல்ல, இவங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிறதாகவும் அவர் ஒரு குற்றச்சாட்டை அந்த இடத்துல வச்சிருந்தார்.
My dear sister Kanimozhi is here. Let's be honest to the people of Tamil Nadu. Let's be honest to the people of Tamil Nadu. She only came to me with few friends. He's the education minister, their education minister came to us.
DMK MP Kanimozhi அவங்க எழுந்து பேசும்போது சோ பெயின்ஃபுல் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ரொம்ப வலிக்குது. எது dharmendra Pradhan பயன்படுத்தின வார்த்தை uncivilised, அதாவது அநாகரிகமானவர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தினது தமிழக அரசையும் தமிழக எம்பிக்களையும் தமிழக மக்களையும் இழிவுபடுத்துற வகையில இருக்கு அப்படிங்கிற தன்னுடைய எதிர்ப்பை Kanimozhi அங்க பதிவு செஞ்சாங்க.
Very pained and hurt that the minister, in his reply in Parliament today, has called the members of Parliament, the Tamil Nadu government and the people of Tamil Nadu uncivilized.
No.
அதுக்கப்புறமா நான் சில உண்மைகளை இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்பவே வந்து சபாநாயகர் இல்ல இல்ல இருங்க அமைச்சர் பேசட்டும் அப்படின்னு அவங்களுக்கான வாய்ப்பை மறுக்கிறதுக்கு முயற்சிக்கிறாரு. ஆனா திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளினுடைய அழுத்தம் காரணமாக Kanimozhi பேச அனுமதிக்கப்படுறாங்க. Kanimozhi பேசும்போது, நாங்க மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்திச்சு பேசும்போது தேசிய கல்விக் கொள்கையில எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, அதுல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே எங்களால ஏத்துக்க முடியல. உதாரணத்துக்கு மும்மொழி கொள்கை, அதனால நாங்க அதை வந்து முழுமையா ஏத்துக்க முடியாது அப்படின்ற விஷயத்த ஏற்கனவே நாங்க பதிவு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்ல, இந்த MOUவை நாங்க சைன் பண்றோம்னு சொல்லி எப்பயுமே நாங்க சொல்லவே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் நிதியை விடுவீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கடிதங்களையும் எழுதியிருக்காரு அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது போதும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மைக் ஆஃப் பண்ணப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமா அமைச்சர் dharmendra pradhan எந்திரிச்சு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
माननीय मंत्री जी आप
The truth is, sir, the truth is, the CM of Tamil Nadu has written to the minister and the Prime Minister saying that we cannot, we have issues with the NEP, it cannot be accepted in total and the funds have to be released, and he's requested the funds to be released.
okay okay, माननीय मंत्री जी बोलना चाहते हैं?
So Tamil Nadu or the Tamil MPs from Tamil Nadu have never accepted.
அன்பு சகோதரி Kanimozhi க்கு நான் இரண்டு விஷயங்கள் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொல்லி dharmendra pradhan ஆரம்பிச்சாரு. நான் பயன்படுத்தின அந்த வார்த்தை அதை நான் பயன்படுத்தியிருக்க கூடாது, அதை யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தா அதை நான் திரும்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அறிவிச்சார் dharmendra pradhan. ஆனாலும் திமுகவினர் கோஷம் எழுப்புனாங்க. ஏன்னா திரும்பி பெறுறது அப்படிங்கிறது வேற, மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிற வேற. அதனால நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான கோஷங்கள் திமுக தரப்புல இருந்து எழுப்பப்பட்டுச்சு. ஆனா அதை பொருட்படுத்தாம dharmendra pradhan தொடர்ந்து பேச ஆரம்பிச்சார்.
Dearest sister, senior member of this house, Honorable Kanimozhi has raised 2 points. On one point she raised, I mentioned a word which I should not use regarding on the members of my Tamil Nadu, on the government of Tamil Nadu and people of Tamil Nadu. Let us not mix. I am not, let me first withdraw my word. If it hurts my word to anybody, I withdraw my words. I don't have an issue on that. But regarding the other part of the issues he mentioned, Kanimozhi, please sit. Please sit. You please sit.
बैठिए प्लीज, बैठिए।
At least I know you listen my point of view and I listen your point of view.
அடுத்ததா ஏற்கனவே சொன்னதே அந்த இடத்த திரும்பவும் பதிவு வைக்கிறார். Kanimozhi உட்பட திமுக எம்பிகளும் பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷும் என்னை வந்து சந்திச்ச போது சில விஷயங்களை ஏத்துக்கிட்டாங்க, PM ஸ்ரீக்கு ஒப்புதல் கொடுத்து வாக்குறுதியா என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லவும் திரும்பவும் திமுகவினர் அதுக்கு எதிர்ப்பு கோஷங்கள் எழுப்புனாங்க. அப்படி தமிழ்நாடு முதலமைச்சருக்குமே அதுல விருப்பம் இருந்துச்சு. ஆனா ஏன் தெரியல, கடைசி நேரத்துல இவங்க அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அதனால தப்பு எங்க சைடு கிடையாது, அவங்களை இப்ப கூட அந்த MOU sign பண்றதுக்கு வர சொல்லுங்க, நாங்க அந்த நிதியை விடுவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பேச்சை முடிச்சாரு.
Kanimozhi took lead and invite the Education Minister of Tamil Nadu with a good spirit. Let something should come out. And I was also open on that discussion. At one point of time, they have agreed and we have agreed certain things.
Don't shout, don't shout, please. You have courage. You should have courage to listen the truth. They went back. They went back. My information, they mentioned all these things to Honorable Chief Minister of Tamil Nadu. He also given consent to go ahead. Later on, some internal issue came up. They only told me, informally they only told me, and they went back. This is unfortunate. Today, again I mentioned that thing. Today is the 10th March. Let they come out with the MOU signing program. They are entitled, we don't have any issue with non-BJP states. As I said, Karnataka, Himachal, Punjab, all these states are getting PM3. They are also getting PM Poshan scheme as they have been allocated. They should come to the constitutionality, they should come to the policies, what they have agreed, they should respect that.
Okay. மக்களவையில இந்த பிரச்சனை பெருசாகி செய்தியானதுக்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் இது தொடர்பாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல தன்னை ஒரு மன்னர்னு நினைச்சுக்கிட்டு ஆணவமா பேசுற தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேணும், தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்கிற நீங்க தமிழ்நாட்டு எம்பிகளை அநாகரிகமானவர்கள்னு சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். இப்படி தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிறத பிரதமர் மோடி ஏற்கிறாரா? ஏற்கனவே நாங்க இந்த PM ஸ்ரீக்கான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நிராகரிச்சிட்டோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு நீங்களே எங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தையும் முதலமைச்சர் ஸ்டாலின் பகிர்ந்திருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் யாரோ ஒரு சூப்பர் முதல்வர் பேச்சை கேட்டு தன்னுடைய நிலைப்பாடை மாத்தினதா dharmendra pradhan ஒரு குற்றச்சாட்டு வச்சார்ல, அதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த ட்வீட்ல ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. நான் உங்க திட்டத்தை எப்பவுமே ஏற்கவும் கிடையாது, யாரோ ஒருத்தர் சொல்லி என்னுடைய திட்டத்தை மாத்தவும் கிடையாது, நீங்க வேணா நாக்பூர் சொல்றதை கேட்டுட்டு நீங்க செயல்படலாம், நாங்க அப்படி கிடையாது, உங்கள் திட்டம் பிடிக்கலன்னா நாங்க உங்களுக்கு நேரடியாக தான் சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அதுல பதிவு போட்டிருக்காரு. சரி, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் ஷேர் பண்ணியிருந்தா அந்த கடிதத்தை பத்தி நம்ம பார்த்துடலாம். 30/8/2024 அந்த கடிதம் மத்திய அமைச்சர் dharmendra pradhan கிட்ட இருந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்திருக்கு. அதுல பல்வேறு விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டே வராங்க. கடைசியில இந்த PM Shri திட்டத்தை நீங்க ஏத்துக்கிறதா வந்து சொன்னீங்க, ஆனா நாங்க ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை உங்களுக்கு அனுப்புறோம், ஆனா அதை எங்களுக்கு நீங்க திரும்பி அனுப்பும் போது தேசிய கல்விக் கொள்கை போன்ற முக்கியமான விஷயங்களை நீக்கிட்டு எங்களுக்கு அனுப்பியிருக்கீங்க, இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. PM Shri திட்டம் மாணவர்களுடைய நலனுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். தமிழ்நாடு எப்படி சமக்ர சிக்ஷா திட்டத்துல வந்து சேர்ந்திருக்காங்களோ அதே மாதிரி PM Shri திட்டத்திலையும் சேரணும், ரெண்டுத்திலுமே புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கான அந்த கூறுகள் இருக்கு, அதனால நீங்க PM Shri திட்டத்தை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி dharmendra pradhan அந்த கடிதத்துல குறிப்பிட்டு அனுப்பியிருக்காரு. அதை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க நீங்க சொன்ன அந்த தேசிய கல்விக் கொள்கை போன்ற விஷயங்களை ஏத்துக்கல அப்படிங்கிறத நீங்களே குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க, இதை விடவா உங்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கேள்வி. இந்த விவகாரத்துல நமக்கும் சில கேள்விகள் இருக்கு. முதல் கேள்வி, திமுக எம்பிக்களும் சரி முதலமைச்சர் ஸ்டாலினும் சரி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் சரி கேட்ட ஒரே கேள்வி, PM Shri திட்டத்துக்கான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல நாங்க கையெழுத்து போடாததுக்காக ஏன் எங்களுடைய நிதியை நிறுத்துறீங்க, அதுக்கு இதுக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிறதா அவங்க வச்ச முக்கியமான கேள்வி. ஆனா மத்திய அமைச்சர் dharmendra pradhan அதுக்கு பதில் சொல்லல. இவங்க அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, ஆனா கடைசியில பின்வாங்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த விவகாரத்துக்குள்ளேயே இந்த பிரச்சனையை முடிச்சிட்டாரு. ஒரு தெளிவான பதில் சொல்லல. PM Shri திட்டத்துக்கும் Samagra siksha திட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். Samagra siksha அப்படிங்கிற அந்த திட்டம் 2018 கொண்டு வரப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்திலே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ஒண்ணு அமல்படுத்தப்படல, அது வந்து உருவாக்கும் பணியில தான் இருந்துட்டு இருந்துச்சு. 2020 தான் அது நிறைவேற்றப்படுது. அதுக்கப்புறமாக செப்டம்பர் 2022 தான் PM Shri அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த PM Shri நேரடியா அந்த தேசிய கல்விக் கொள்கை மூலமாகவே கொண்டு வரப்படுது. அடிப்படையில தமிழ்நாடு Samagra siksha திட்டத்தை ஏத்துக்கிட்டதுக்கு காரணம் அது அப்போ தேசிய கல்விக் கொள்கையில இல்லாதது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். PM Shri திட்டம் தேசிய கல்விக் கொள்கையில இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு அரசு அதை ஏத்துக்கிறதுல ரொம்ப தயக்கம் காட்டுறாங்க. ரெண்டாவது, Samagra siksha அப்படின்ற அந்த திட்டம் எதுக்கு அப்படின்னா மாணவர்களுடைய கற்றலை மேம்படுத்துறதுக்காக. அதாவது தொழில்நுட்ப பயன்பாடு இருக்கலாம், டிஜிட்டல் லேப்ஸ் உருவாக்கலாம், ஏஐ மாடல்ஸ் உருவாக்கலாம். இப்படி தொழில்நுட்பம் சார்ந்து பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் கற்றல் தரத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த Samagra siksha திட்டத்தின் மூலமா கொண்டு வரப்படுது. அதுக்கான நிதியை 60% மத்திய அரசும் 40% மாநில அரசும் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துல தமிழ்நாடு அரசு தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நிதியை வாங்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாடு அரசு சார்பிலும் ஒரு நிதி வந்து இந்த திட்டத்துக்கு கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. சரி, இப்ப PM Shri திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்றது வருவோம். இந்த PM Shri திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுக்க 14,000 பள்ளிகளை கண்டெடுத்து அந்த பள்ளிகளை தரம் உயர்த்துறது, அங்க வந்து ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் ஃபெசிலிட்டிஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முழு முதல் நோக்கம். அந்த அடிப்படையில தமிழ்நாட்டிலையும் சில பள்ளிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை அவங்க எக்ஸம்பிளரி பள்ளிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம மாடல் ஸ்கூல்ஸ்னு சொல்றோம், அவங்க எக்ஸம்பிளரி பள்ளிகளாக நாங்க உருவாக்குவோம், தரம் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த PM Shri திட்டத்துல கையெழுத்திடாம இருக்கிற காரணத்துக்காக தான் ஏற்கனவே நிதி வாங்கிட்டு இருக்கிற Samagra siksha திட்டத்துக்கு நாங்க நிதி கொடுக்க மாட்டோம்னு சொல்றாரு dharmendra pradhan. இது எப்படி தெரியுமா இருக்கு? நீங்க கண்ணாடி திருப்பி இருக்கு அப்படிங்கறதுனாலதான் ஆட்டோ ஓடல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இங்க dharmendra pradhan என்ன சொல்றாருன்னா, நீங்க Samagra siksha திட்டத்தை வந்து ஏத்துக்கிட்டீங்க, அதுல தேசிய கல்விக் கொள்கைக்கான கூறுகள் இருக்கு, அதே நேரம் தேசிய கல்விக் கொள்கையில முழுசா இருக்கிற PM Shri திட்டத்தை நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. ரெண்டு இடத்துலயுமே தேசிய கல்விக் கொள்கை தானே இருக்கு, ஏன் ஏத்துக்கல அப்படிங்கிறது ஒரு நியாயமான கேள்வி மாதிரிதான் உங்களுக்கு தெரியும். ஆனா PM Shri திட்டத்தை தமிழ்நாடு அரசு எதிர்க்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, இது பள்ளிகளை மையப்படுத்தினது. ஒரு பள்ளியை மாடல் பள்ளியா, ஒரு எக்ஸம்பிளரி ஸ்கூலா எடுத்து அதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அதை தரம் உயர்த்துவாங்க. அப்படின்னும் போது சில விதிகளை இந்த PM Shri திட்டத்தின் கீழே வந்து கொண்டு வராங்க. அதுல ஒண்ணுதான் இந்த மும்மொழி கொள்கை. சரி, மும்மொழி கொள்கைக்காக மட்டும்தான் தமிழ்நாடு அரசு PM Shri திட்டத்தை எதிர்க்கிறாங்களா? இல்ல. 5வது 8வது வகுப்புகளுக்கு பப்ளிக் எக்ஸாம் நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் சில முக்கியமான கூறுகள் இருக்கு, அதையெல்லாம் சேர்த்து தான் நாங்க எதிர்க்கிறோம். அதனாலதான் நாங்க இந்த PM Shri ஒப்பந்தத்துல நாங்க கையெழுத்து போடல, தேசிய கல்விக் கொள்கைக்கு நாங்க உடன்படலை அப்படின்னு சொல்றாங்க தமிழக அரசு. அதே நேரம் தமிழக அரசு சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சமக்ரா சிக்ஷா திட்டத்துல வந்து நேரடியா தேசிய கல்விக் கொள்கையினுடைய கூறுகள் அமல்படுத்த வலியுறுத்தப்படலை. உதாரணத்துக்கு மும்மொழி கொள்கையோ இந்த பப்ளிக் எக்ஸாம்ஸோ வலியுறுத்தப்படலை. அதனால அந்த திட்டத்தை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசு வைக்கிற வாதம். அடுத்து இங்க நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், கல்வி கன்கரண்ட் லிஸ்ட், அதாவது பொதுப்பட்டியல்ல இருக்கு. இங்க மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி கல்வி மீது கொள்கை முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரம் ரெண்டு பேருக்குமே இருக்கு. அதனால ரெண்டு பேருமே கலந்தாலோசிச்சு முடிவெடுத்து ஒருத்தருடைய கருத்துக்கு இன்னொருத்தர் மதிப்பு கொடுத்தாகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல தான் இங்க ஒரு கொள்கையை வந்து கொண்டு வர முடியும். குறிப்பா பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மாநில அரசுக்கு இன்னும் அதிகமான உரிமைகள் இருக்கு அப்படிங்கிறது கூட நம்ம சொல்லலாம். அந்த அடிப்படையில பார்த்தோம்னா மத்திய அரசு கொண்டு வந்த PM Shri திட்டத்தை, தேசிய கல்விக் கொள்கையை, மும்மொழி கொள்கைகளை எதிர்க்கிறதுக்கான அனைத்து உரிமைகளும் அனைத்து நியாயங்களும் தமிழக அரசுக்கு இருக்கு. ஆனா மத்திய அரசு கொண்டு வந்த PM Shri அப்படிங்கிற அந்த திட்டத்தை ஏற்காத காரணத்துக்காகவே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வேறொரு திட்டத்தின் நிதியை நிறுத்தி வைக்கிறது அப்படிங்கிறது, ஈவந்தோ PM Shri திட்டத்தை ஏத்துக்கிறேன்னு தமிழ்நாடு அரசு சொல்லி அதை வந்து பின்வாங்கினாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே கூட வேறொரு திட்டத்துக்கான நிதியை நிறுத்துறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வியில செய்யற அரசியல் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது. இது போன்ற பல்வேறு வீடியோக்களை நம்ம Decode நிகழ்ச்சியில பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.